எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் மற்றும் பாடலர் பட்டுராம் செந்தில் பலரை படிக்க வைத்தாயே விளையாட்டு நம்ம கேப்டன் நம்ம சங்கத்தோட கடனை எப்படி அடைச்சு எல்லாருக்கும் தெரியும் பாத்தீங்கன்னா பாபா சூட்டிங்க ஏன்னா கேப்டன் முடிவு பண்ணாங்க இங்க எல்லா சங்க கடனை அடைக்கணும் அப்ப என்ன பண்ணும் எல்லா நடிகர்களையும் சேர்த்து கலை நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க உடனே அதுக்கு கண்டிப்பாக ரஜினி கமல்ங்கிற பெரிய நட்சத்திர உச்சபட்ச நட்சத்திரங்கள் இருந்தால் தான் நமக்கு தேவையான பணங்கள் வசூலாகுங்கிறது எல்லாரும் பேசி எடுத்த முடிவு இப்போ விஜயகாந்த் சார் அவங்க கேப்டனை வந்து பாபா ஷூட்டிங்கில் ரஜினி சார் இருக்காங்க கேப்டன் பார்க்க போறாங்க இது வந்து டெல்லி கேஸ் பதிவு பண்ண ஒரு விஷயம்தான் இங்கிருந்து நேராக போறாங்க போனால் ஒரு பத்து ஓம்பது சார் போய் நிற்கிது ரஜினி சாருக்கு ஒன்றும் புரியல டக்குனு எழுந்திரிச்சு யார் யார் நம்ம கேட்குறாங்க பார்த்தா இங்கேருந்து ஒரு சிங்கர் அப்படி வந்து அப்படி இறங்கி நடந்து வருது கேப்டன் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க வந்தோன்னே சொல்லுங்க என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நம்ம கலைஞ்சிக்கு போகிறோன்னே நீங்கள் வரணும் அப்படின்னு நம்ம கேப்டன் கேட்குறதுக்கு கமல் வராங்களா எல்லாரும் வராங்களா எல்லாருமே வராங்கண்ணே நீங்கள் வரணும்னே அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக வரேன் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டி எல்லாருமே ஒருங்கிணைந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க அதில் மிகப்பெரிய நிதி திரண்டது அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அவ ஒரு ஆர்கனைசர் இருப்பாங்கல்ல எங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கே ஒரு ஆர்கனைசர் இருப்பாங்க அப்ப அவங்கதான் வந்து இந்த எல்லாம் கலெக்ட் பண்ணி மொத்தமாக கொடுப்பாங்க அப்படி கொடுக்குற ஒரு ஆர்கனைசர் என்ன பண்ணிட்டாருன்னா அதில் கொஞ்சம் கையாடல் பண்ணிட்டார் இது தெரிஞ்சு போச்சு கேப்டனுக்கு தெரிஞ்ச சும்மா வருவாரா என்ன தெரியும் எவ்வளவு பேர் அவர் அழைச்சிட்டு வந்து அதாவது ஒரு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் யாருமே பண்ணலைன்னு சொல்லி இங்க பதிவுப்பட்ட பண்ண விஷயம்தான் ரொம்ப நாளாக இருக்கிற கண்ணா யாருமே இப்படி ஒரு முன்னெடுத்து யாரும் நடத்தலை கேப்டன் தான் பண்ணாங்க அப்படி எல்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அந்த பணத்தை ஒருத்தன் கையாட்டுறேன்னா கேப்டன் விடுவாரா அவர் ஹீரோ ரியலில் மட்டுமா ஹீரோ ரியல் ஹீரோ அவர் எப்படி விடுவார் அப்போ வந்து அங்க உள்ள மேனேஜரை போய் கேட்டு பார்க்குறாங்க இல்லை இல்லை இவ்வளோ தான் முடிஞ்சா முடிஞ்சால் பாருங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு கேப்டன் போகிறாங்க நேரம் கேப்டன் இப்போ போகிறாங்க போய் அவர்கிட்ட பேசுகிறாங்க அவன் வந்து எதுக்கும் பிடி கொடுக்காம அவங்க ரூல்ஸை பற்றி அவங்க பேசுகிறான் கேப்டன் டத்தனை அப்படியே ஒரு ஆட்சி ஊரில் இறங்கி அவர் அவர் கழுத்தை கைதி வச்சு மேலே தூக்கி அப்படியே நிறுத்திட்டாரான் அந்த படத்தில் மாதிரியே அவர் அதை செஞ்சுட்டாரு செஞ்சோன்னே அவன் வந்து பதறி போய் என்ன பண்ணிருக்கேன்னா கேப்டன் இது உங்கள் ஊர் இல்லை சிங்கப்பூர் அங்க பாருங்க சுத்தி சுற்றி பாருங்கள் எல்லாம் சிசிடி கேமரா அடுத்த பத்து வருஷம் போலீஸ் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டிருக்கான் உடனே கேப்டன் அப்படியே நிறுத்திய சொல்லியிருக்காரு டேய் தப்பு பண்ற உனக்கே இத்தனை சிசிடி கேமரா சப்போர்ட் போனதுன்னா சரியா நடந்துக்கிறேன் எனக்கு எப்பட அது சப்போர்ட் பண்ணாம இருக்கும் போலீஸ் இந்த விஷயத்த விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லும் அவன் சொல்லியிருக்கான் இல்ல உண்மைதான் நான் நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லும் வரைக்கும் கேப்டன் விடவில்லை அந்த ஸ்பாட்லயே என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த பக்குமிருந்த கேப்டன் என்ன செஞ்சா என்ன நடக்கும் வேலை மிக சரியா புரிதல் உள்ள ஒரு மனிதர் கேப்டன் அது அழகா அந்த பணத்தை வசூலிச்சு ஏதோ போனா கண்காட்சி வந்துச்சு இல்லாம மொத்த பணத்தை எடுத்துட்டு வந்து அங்க வந்து கடையை எல்லா கடையையும் அடைச்சிட்டு அதுல ஒரு கோடி ரூபாய் வைப்பு நிதியாக வைத்து விட்டு வெளியே வந்தவர் கேப்டன் ஒரே ஒரு தலைவர் சில கொடுத்திருந்தா இந்த சம்பவத்தை அப்படியே ஒப்பிட்டு பாருங்க எப்படி இருந்திருக்கும் தமிழ்நாடு நியோச்சு பாருங்க உங்களால இருக்குல்ல நம்ம மிஸ் பண்ணிட்டோம் இருக்கட்டும் இப்போ வந்து கேப்டன் இறந்து போயிட்டாங்க கூட்டம் பெருந்திரல் அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெருந்திரல் எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்காதுன்னா ரொம்ப நாளாக வந்து அவர் வந்து கொஞ்சம் வீட்டிலேயே இருந்துட்டாங்க அவரோட செய்திகளோ பேட்டிகளோ வெளிசா வெளியில எதுவும் பெருசா வந்ததில்லை கொஞ்சம் மறந்து போன காலகட்டங்கள்ல அவர் இறந்துறாங்க இறக்குறாங்க அப்ப வந்து அது அப்படியே போகிறோம்னு கடந்து போகிறோம்னு நினைச்சாங்க மக்கள் பெருந்திரலாக்க வந்து நின்னாங்க அதான் ஒரு மனுஷன் வாழ்ந்த காலம் அவன் இறப்பில் தெரியும்பாங்க அதே மாதிரி தெரிஞ்சது அவ்வளவு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில இப்படி ஒரு கூட்டம் யாருக்குமே கூடங்கிற சொல்ற அளவுக்கு பதினைந்து லட்சம் பேருக்கு மேல சொன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூடியிருந்தது நிறைவடைந்தது இப்போ பாத்தீங்கன்னா சமாதி சன்னதி ஆயிடுச்சு அது விஷயம் முடிஞ்சது இப்போ சங்கத்தில் திரைப்பட நடிகர்கள் சங்கத்தில் ஒரு நினை நினைவஞ்சலி கூட்டம் வந்து ஒன்று வைக்கிறாங்க அங்கே வைக்கும்போது அந்த வளாகத்துக்கு கேட்டவள பேர் வைக்கணும்னு சொல்லி அங்க ஒரு பேச்சு அடிபட்டு எல்லாருமே வந்து பதிவு பண்ணிட்டு போறாங்க அந்த அப்போதான் வந்து சில முரண சொன்னாங்க யாரும் வைக்க விட மாட்டாங்க ஒரு அரசியல் போயிட்டு இருக்கிறதுனால அவர் கேப்டன் வேற யாரும் வைக்க மாட்டாங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப்லாம் பேசிட்டு போறாங்க நம்மள தெளிவா புரிகிறது உள்ள ஒரு அரசியல் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுது அப்படி பேச வர்றாங்க பேச வரும் போது அவங்க சொல்றாங்க கேப்டன் அப்படிங்கிற பேரை வச்சிங்கன்னா இந்த சங்கத்துக்கு தான் பெருமையை தவிர கேப்டனுக்கு பெருமை இல்லை சொல்றாங்க என்ன சொல்றாங்க கேப்டனுங்கிற பேரை இந்த சங்கத்துக்கு பேர்ல நீங்க வச்சீங்கன்னா கேப்டன்களும் பெருமை பெரும் சேர்க்கிற விஷயம் இல்லை அவர் எவ்வளவு பெருமை சேர்த்துட்டாரு உலகம் பிற தெரிஞ்சுட்டாரு எல்லாருக்கும் தெரியும் அதனால அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை சங்கத்துக்கு பெருமை இதுக்கு ஒரு நீங்க டிஸ்கஷன் நடத்துனீங்கன்னா இதுவே கேப்டனுக்கு நீங்க செய்யற அபமானம் அப்படிங்கிறாரு ஆர்கே செல்லும் என்ன அப்போ கூட ஆர்க்கு மட்டும் தான் பண்ணிக்கிட்டு யாரும் அந்த பேர் வைக்கல இந்த விஷயம் என்னங்கிறது என்ன தெரியல இது பெரும் வருத்திற்குரிய ஒரு விஷயம் கண்ணதுனே பாக்குறோம் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணவரு அதை பத்தி இன்னும் அந்த இதுல உள்ள தலைவர்களோ அந்த அந்த இதுல உள்ள முக்கிய நிர்வாகிகள் யாரும் இன்னும் ஒரு பெருசா பேட்டி எதுவும் கொடுத்துடல அரசியல் எங்கும் அரசியல் எதிரும் அரசியல் அப்படிங்கிறது நிதர்சனமா இருக்கிறது பெரிய வருத்தத்துக்குரிய செயல் உழைத்தவனுக்கு பலன் போய் சேர வேண்டும் இந்த பேரோட வைக்கலன்னா அண்ணன் செல்லம் சொல்றது மாதிரி அந்த சங்கத்துக்கு தான் ஒன்னும் மதிப்பு குறைவ தவிர கேப்டன் கல்ல இன்னைக்கு பாருங்க கோயிலுக்கு கோயில் போல வந்து குவிஞ்சிட்டு இருக்கிறேன் ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டு கே பண்ணிடுச்சு கூட்டம் அவ்வளவு கூட்டம் வந்துட்டு வேர்ல்டு ரெக்கார்டு நடந்த போயிட்டு இருக்கு கேப்டன் புகழ் குறைஞ்சா போச்சு எகிரிக்கிட்டே போகுது ஒவ்வொரு நாளும் ஏன்னா எங்க கேப்டன் செய்த தான தர்மங்கள் அப்படி அவர் செஞ்ச தான தர்மங்கள் இங்கேயோ ஒரு இடத்துல வந்து நிலநடுக்கம் ஏற்படும் நிலச்சரிவு ஏற்படும் தொடர் மலை ஏதாவது ஒரு துன்பச்சம்பவங்கள் நடக்கிற போது புதல் முதல்ல பத்து லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் அது வந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறவர் எங்க கேட்கடாங்கத்தான் இருப்பார் அந்த சத்யராஜ் கூட ஒரு பதிவு சொல்லியிருக்காரு எங்க கேப்டனை கண்டா இந்த இடத்துல பயமா இருக்கும் அவர் எடுத்தோம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருவாரு இப்ப நம்ம எவ்வளவு கொடுக்கறது பயம் வந்து சத்யராஜ் ஒரு பதிவு பண்ணிருக்கிறாரு அந்த அளவுக்கு கொடுக்குன்னு நினைக்கிற போது வலதுகளை கொடுக்கணும் எங்களுக்கு கொடுத்து போனேன் தப்பாங்கல்ல அத தான் எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் மக்களுக்கு கல்வெண்ணி கொடுத்து மன நிறைவா இல்ல போயிருக்காரு வாழ்ந்த அப்படி வாழும் செத்த செத்தா இப்படி சாகும் அதுக்கு இவர் முழுக்க முழுக்க உதாரணம் நன்றி இன்னும் கேட்டதை பத்தி நிறைய பேசுவோம் நிறைய விஷயங்கள் இருக்கு நான் உங்கள் திரைப்பட பற்றுராம் செந்தில் திரைப்பட இயக்குனர் மற்றும் பாடலாசிரியர் மீண்டும் மீண்டும் பட்டுரா பற்ற யூடியூப் சேனல் நம்ம சந்திப்போம் நன்றி வணக்கம்